நமது மண்வாசத்தில் இம்மாதம் இடம்பெற்றுள்ள சிறுகதையின் தலைப்பு லாரி. அந்த லாரியை சார்ந்தே கதை நகர்கிறது. இந்த சிறுகதையை எழுதியிருப்பவர் முதுநிலை தமிழாசிரியர் யாழ் ராகவன் அவர்கள். அந்த ராட்சத லாரி கிராமத்திற்குள் நுழைந்தபோது வானம் இருட்டத் தொடங்கியிருந்தது. பள்ளம் மேடு உள்ள பகுதிகளில் அது ஏறி இறங்கி வருவது ஒரு யானை வருவது போலவே இருந்தது என கதையின் ஆரம்பமே அமர்க்களப்படுத்துகிறது. லாரியின் உரிமையாளர் கதிரேசன் கிளீனராக வேலை பார்த்து லாரி ஓட்ட பழகி பழைய லாரியை ராமசாமி செட்டியாரின் குடோனில் வேலைக்கு இருந்தபோது வாங்கினான். லாரிதான் அவனது வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்தியதாக நினைத்தான். மகிழ்ந்தான். செல்வம் இல்லாள் என வாழ்வின் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர்ந்தான். கதிரேசன் வீட்டில் இல்லாத நேரங்களில் 10வது ஃபெயிலாகி வீட்டிலிருந்த அவனது மனைவியின் தம்பி சிவனேசன் வந்து அக்காவுடன் தங்கியிருப்பான். இப்போது அவனுக்கும் லாரி மீது காதல். வீட்டுக்கு வந்ததும் மாமாவுடன் கிளம்பி விடுவான். தன்னுடனேயே இருக்குமாறு தம்பியை கேட்டு பார்த்தாள். ஆனால் அவன் கதிரேசன் மாமாவுடன் சேர்ந்து லாரி தார்ப்பாய் மடிப்பது, அவர் வண்டி கழுவ வருகின்ற பொழுது ஆற்று ஓரத்தில் நின்று அவருக்கு தண்ணீர் பிடித்து கொடுப்பது போன்ற வேலைகளில் விரும்பி ஈடுபட்டான். இப்படி அந்த லாரியானது தன் பக்கம் ஆட்களை வசீகரித்துக் கொள்கிறது. ஒரு மலை கிராமத்துக்கு அங்குள்ள மக்கள் வாங்கி வரச் சொல்லியிருந்த பொருட்களுடன் சென்றபோது வழக்கம் போல கிராமமே குதூகலித்தது. ஆனால் கையில் குழந்தையுடனும் முகத்தில் டன் கணக்கிலான சோகத்துடனும் வந்த பெண் கதிரேசனிடம் ஒரு கடிதத்தை நீட்டிவிட்டு நகர்ந்தாள். அந்த கடிதம் அவனுக்கு கண்ணீர் வரவழைத்தது. அந்த பெண் யார்? லாரியில் அவளது பயணம் எப்படி சாத்தியமாயிற்று? லாரி அவளையும் இழுத்து கொண்டதா? பல கேள்விகளுக்கான விடையை அறிய இம்மாதம் நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.